முதல்ல ராமானுஜ தாசர்கள் எப்படிப்பட்டவாங்கிறத பாட்டின் முதல் அடியிலே தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம். துயரங்கள்னா வாழ்க்கையிலே வரக்கூடிய சிரமங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள். முந்திலும், முந்திலும்னா நீ முந்தி நாம் முந்தின்னு போட்டி போட்டுக்கொண்டு அடுத்தடுத்து முந்திக் கொண்டு துயரங்கள் முந்திலும், கஷ்டங்கள் வாழ்க்கையில முந்தி முந்தி வந்தாலும் முனியார், முனிதல்னா வருத்தப்படுதல்னு அர்த்தம். முனியார் வருத்தமே படமாட்டாளாம். ராமானுஜ தாசன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான்னா வாழ்க்கையில அடுத்தடுத்து எத்தனை கஷ்டம் வந்தாலும் வந்த கஷ்டத்துக்காக வருந்த மாட்டானா. இதெல்லாம் ஏதோ கர்மாவினால் வரக்கூடியது, பாபம் கழிஞ்சுதேன்னு சந்தோஷப்பட்டுப்போம். ஏதோ வாழ்க்கையில கஷ்டம் வருதுன்னா ஏதோ பாபம் பண்ணியிருக்கோம், பாபம் கழிஞ்சுது, பகவான் சீக்கிரம் மோட்சத்துல சேர்த்துக்க போறான்னு நினைச்சுக்கலாமே, அப்படித்தான் எடுத்துப்பாளே ஒழிய முனியார் துயரங்கள் முந்திலும், முந்தி முந்தி எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். அடுத்து இன்பங்கள் மொய்த்திடனும், சரி வாழ்க்கையில அடுத்தடுத்து இன்பங்கள் வரிசையாக ஆனந்தம், மகிழ்ச்சி, சுகங்கள் எல்லாம் மொய்த்திடினும், இந்த தேன் தேன் கூட்ட தேனீக்கள் மொய்ப்பது போல அடுத்தடுத்து இன்பங்கள் வந்து மொய்த்து கொண்டு பொட்டி போட்டுண்டு வந்து நிறைந்தாலும் கனியார் மனம், மனம் கனிய மாட்டார்கள். கனிதல்னா ஓவரா சந்தோஷப்படுறது, ரொம்ப ஆட்டம் போடுறதுன்னு சொல்றோம் பாருங்க. கனியார் மனம், அந்த சந்தோஷம் வந்துருத்துங்கிறதுக்காகலாம் ஆட்டம் போட மாட்டாலும் ஏதோ பகவானுடைய அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம், பகவான் கொடுத்திருக்கான், நன்றி, அவனுடைய பிரசாதம்னு கருதுவோம்னு கருதி விடுவார்களே ஒழிய அதற்கு மேல ஆஹா நான் எவ்வளவு சாதிச்சேன் தெரியுமா, எப்படி இருக்கேன் தெரியுமா அப்படின்னு அதிகமாக மழுக மகிழ மாட்டார்கள். அப்போ ஒரு துன்பமே வந்தாலும் ஏதோ பாபத்தின் பலன்னு சொல்லிட்டு அதற்காக வருத்தப்படாமல் இருந்து விடுவார்கள். இன்பமே வந்தாலும் இதை நான் சாதிச்சேன்னு நினைக்காம பகவானுடைய அருள்னு அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதிகமாக சந்தோஷப்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் ராமானுஜதாசர்கள். இவர்களுக்கு தலைவரான ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா திருமங்கை ஆழ்வாருக்கு இனிமையானவர். ராமானுஜருக்கு தலைவரான திருமங்கை ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னா திருக்கண்ணமங்கை பெருமாளை பற்றி பாட்டு பாடியவர். அதுதான் கண்ணமங்கை நின்றானை கலை பரவும் தனியானையை.